புதுச்சேரியில் நூற்றாண்டுகளை கடந்த செல்லிப்பட்டு படுகை அணை உரிய பராமரிப்பின்றி சேதமடைந்ததால் விவசாய பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. புதிய படுகை அணை கட்டப்படும் என்று புதுச்சேரி அரசு வெளியிட்ட அறிவிப்பு வெளியாகி 3 ஆண்டுகளாகியும் வெறும் அறிவிப்போடு நிற்பதால் விவசாயிகள் வேதனையில் இருக்கிறார்கள். இதுகுறித்த ஒரு தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
புதுச்சேரி அடுத்த செல்லிப்பட்டு பிள்ளையார்குப்பம் இடையே சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே கடந்த 1906ஆம் ஆண்டு பிரெஞ்சுக்காரர்கள் காலத்தில் படுகை அணை கட்டப்பட்டது. நூற்றாண்டுகள் கடந்த படுகை அணையின் மூலம் தேக்கி வைக்கப்படும் தண்ணீரை கொண்டு 40 கிராமங்களில் 20,000 ஏக்கருக்கும் மேற்பட்ட விளைநிலங்கள் பாசன வசதி பெற்று வந்தன. இந்த நிலையில் உரிய பராமரிப்பு இல்லாத காரணத்தாலும் கடந்த 2011ஆம் ஆண்டு பெய்த கனமழை காரணமாகவும் அணையின் நடுப்பகுதி மற்றும் கீழ்த்தளம் முற்றிலும் சேதமடைந்தன. இதனால் அணை உடையும் அபாயம் ஏற்பட்டதால் கற்களை கொட்டி தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டது. இந்த சூழலில் 3 ஆண்டுகளுக்கு முன் பெய்த கனமழை மற்றும் வீடூர் அணை திறப்பால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அணையின் பெரும் பகுதி முற்றிலும் உடைந்ததால் நீர் தேக்க முடியாத நிலை உருவானது.
அதுக்கு முன்னாடி தண்ணி இருந்ததுங்க, எந்த குறையும் கிடையாது, நல்லா இருந்ததுங்க. ஆடு மாடு நல்லா இருந்தது, பயிர் நல்லா இருந்தது, எல்லாம் போச்சு. அதன் பிறகு போன பிறகு எல்லாம் காஞ்சி போச்சுங்க. பயிருக்கு எல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் ரொம்ப பாதிச்சு போய் மனம் நொந்து போய்க்கிறோங்க. இது உடனடியாக கட்டி கொடுக்குற மாதிரி உங்கள் தாய்மொழி கேட்டுக்கொள்கிறோங்க.
என்னென்னலாம் பயன்பெறும்?
என்ன நம்ம ஆடு மாடு வரும், என்னடா நாங்கள் மோட்டர் அடிக்கிறோம், மோட்டருக்கு நீர் நிலத்தடி நீர் பாதிப்பு இல்லாமல் இருந்தது, எல்லாத்துக்கும் எங்களுக்கு நல்லா வசதியாக இருந்ததுங்க. இப்போ ஒரு 3-4 வருஷமாக ஒன்றுமே கிடையாதுங்க, சுத்தமாக வறண்டு போச்சு, எதுவுமே பண்ண முடியாதுங்க.
செல்லிப்பட்டு சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே நபார்டு வங்கி உதவியுடன் 20 கோடியே 40 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய படுகை அணை கட்டப்படும் என புதுச்சேரி அரசு அறிவித்தது. ஆனால் 3 ஆண்டுகள் ஆகியும் அந்த அறிவிப்பு வெறும் அறிவிப்பாகவே நிற்கிறது. அணையில் நீர் தேக்கப்படாததால் தண்ணீரின்றி விவசாய பணிகள் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
இப்போ மழை பெஞ்சுன்னா தண்ணியே சுத்தமாக நிற்காது, அப்படியே ஓடிக்கினே இருக்க வேண்டியதான் கடலுக்கு. இப்போ முத மாதிரிலாம் கிடையாது. முதல்ல ஆண்டு பூரா தண்ணி நிற்கும் இந்த அணையில. இன்னைக்கு மழை பெஞ்சா சுத்தமாக தண்ணியே நிற்காது. அந்த நிலைமை தான் இந்த ஆற்றுல இருக்குது. தண்ணி சுத்தமாக வறண்டு கிடக்குது, பாலைவனமாக அந்த ஆறு. இப்போ என்ன நடக்குதுன்னா, விவசாயிகள் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நிலத்தடி நீரை போர் மூலியமாக எடுத்துக்கிறோம். எடுக்கும்போது நிலத்தடி நீர் மட்டும் அதிபாதத்துக்கு போய் நிற்குது, தொடர்ந்து கீழே போயினே இருக்குது. இதனுடைய பாதிப்பு என்னன்னா, கடல் நீர் உள்ளார பூந்து தண்ணியினுடைய தன்மை வந்து மாறி உப்பு நீராக மாறாத ஒரு பெரிய ஒரு அபாயம் என்பது இருக்குது. இதை உடனடியாக அரசு போர்க்கால அடிப்படையில் தலையிட்டு, புதுச்சேரியுடைய விவசாயிகள் குடும்பத்திலிருந்து பிறந்த ஒரு முதலமைச்சர் என்ஆர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு இந்த அணையை கட்டி நிலத்தடி நீரினுடைய வளத்தை பாதுகாக்கணும் என்பது இந்த பகுதி விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருக்குது.
செல்லிப்பட்டு அணை சரி செய்து சுற்றுலா தலமாக மாற்றப்படும் என அரசு அறிவித்தது. ஆனால் படுகை அணையும் கட்டவில்லை. இதனால் சுற்றுலா தலமும் அமைக்க முடியவில்லை. புதுச்சேரி அரசு விரைந்து அணையை கட்ட வேண்டும் என்பதே விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Sun News செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வெங்கட் உடன் செய்தியாளர் மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.